Welcome to தமிழ் கணிதன். இதுக்கு முன்னாடி நம்ம பர்சன்டேஜ் டாபிக் நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த டாப்பிக்லாம் பார்க்கணுன்னா இதுக்கு முன்னாடி நம்ம பர்சன்டேஜ் டாப்பிக்லாம் பார்த்துட்டு வாங்க. ஏன் சொல்கிறேன்னா, இப்போ நம்ம தனிவட்டி டாபிக் நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஏன்னா தனிவட்டி டாபிக் ஆல்ரெடி ஒரு பார்ட் நம்ம போ போட்டாச்சு. ஏன்னா பர்சன்டேஜுக்கு என்ன ஷார்ட்கட் யூஸ் பண்ணமோ அதே ஷார்ட்கட் தான் நம்ம தனி வட்டிக்கும் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், இதுக்கு முன்னாடி நடந்த கிளாஸஸை பார்த்துட்டு வாங்க. ஏன்னா நார்மல் பேசிக் சம்லேருந்து கஷ்டமான கணக்கு வரைக்கும் நம்ம ஒரே ஷார்ட்கட் தான் கிளாஸஸை நம்ம போட்டுட்ருக்கோம். ஸோ அதனால் ஷார்ட்கட்டை பற்றி பயப்பட வேணாம். ரெகுலராக நோட்ஸ் எடுங்க. நீங்கள் மற்ற பாடங்கள் நீங்கள் நல்லா படிங்க. கண்டிப்பாக மேக்ஸ் நான் இருக்கேன், கண்டிப்பாக ஷியூராக வெற்றி அடையலாம். ஓகேவா? ஸோ ஓகே, நம்ம லாஸ்ட்டாக வந்து பார்த்தோன்னா ஒவ்வொரு டாப்பிக்லையுமே இருபத்தஞ்சி கொஸ்டின் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இதில் வந்து லாஸ்ட்டாக வந்து ஒரு சின்ன ஒர்க்குனால நான் ஒன்பது கொஸ்டினோட ஸ்டாப் பண்ணிவிட்டு அந்த வீடியோ அப்லோட் பண்ணிட்டு போயிட்டேன். இப்போ அதனுடைய தொடர்ச்சியை நம்ம பார்க்கலாம். பத்தாவது கொஸ்டின் பார்க்கலாம். ரீட் பண்ணவா? பாருங்கள். அசல் நாற்பத்தி ஆறாயிரத்தி ஒரு ஆண்டு ஒன்பது மாதத்திற்கு பிறகு தனி வட்டி மூலம் மொத்த தொகையை ரூபாய் ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பது செலுத்தினார் எனில் வட்டி வீதத்தை காண்க அப்படின்றாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தோன்னா வருடம் பார்த்தோன்னா நாலு வருடம் ஐந்து வருடம் முழுமையாக இருந்தது. ஆனால் இங்கே ஒரு ஆண்டு ஒன்பது மாதம் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படின்னா என்னது, மாதத்தில் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணுவோம், அசலை நம்ம நூறு பர்சன்டேஜ் வைப்போமா? அப்போ அசலை வந்து பாருங்கள், இங்கே நான் எழுதியிருக்கேன். அசலை நான் நூறு பர்சன்டேஜ் எவ்வளவு, நாற்பத்தி ஆறாயிரம். நூறு பர்சன்டேஜ் எழுது நாற்பத்தி ஆறாயிரம். ஓகே, இந்த இடத்துல வருடத்தையும் பர்சன்டேஜ் ம மல்டிபிள் பண்ணி போடுவோமா? கரெக்ட் தானே? வருடம் பார்த்தோன்னா எப்படி இருக்குது, ஒரு ஆண்டு ஒன்பது மாதம் இருக்குது. ஓகேவா? நல்லா புரிஞ்சுங்க. மாதத்தில் கொடுத்துருந்தாங்கன்னா அதை வருடமாக மாற்றணும்னா பன்னெண்டால் வகுக்கணும். இதே நாட்கள் கொடுத்தாங்கன்னா அதை மாதம் வருடமாக மாற்றுறதுக்கு முந்நூற்றி எழுபத்தஞ்சால் வகுக்கணும். கிளியராக? மாதம் கொடுத்ததால என்ன பண்ணுறேன், பன்னெண்டால் வகுக்கிறேன். அப்போ டிவைடட் பை பன்னிரெண்டு. இப்போ தடிக்கலாம் பாருங்கள், மும்மூணு ஒன்பது நாலு மூணு பன்னெண்டு. அப்போ இது எப்படி எழுதலாம், ஒரு ஆண்டு மூணு பை நாலு ஆண்டு, அப்போ ஒன்றே முக்கால் ஆண்டு. இது இன்னும் நம்ம சுருக்கலாம், கலப்பு பின்னமாக இருக்கா? அப்போ இதை வச்சு என்ன பண்ணணும், இங்கே பெருக்கி மேலே கூட்டணும். அப்போ கூட்டும் பொழுது என்னது, ஒரு நாலு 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 மூணு ஏழு, அப்போ ஏழு பை நாலு. கரெக்டாக? ஓகே, அவங்க என்ன கேட்டாங்கன்னா வட்டி வீதம் எது தெரியாதோ அது எக்ஸ்னு வைங்கன்னு நான் சொன்னேன் நான். கரெக்ட் தானே? அப்போ இந்த இடத்துல வருடத்தையும் பர்சன்டேஜையும் பெருக்கி போடணும். ஓகே தானே? அதனால தான் சொல்கிறேன் ஏன் பெருக்கி போடுறோம் என்ன டீட்டெயிலுமே நான் ஃபஸ்ட் பார்ட்லேயே நான் சொல்லிட்டேன். அதனால் முன்னாடி பார்ட்டை நீங்கள் பாருங்கள், கீழே டிஸ்கிரிப்ஷன் வச்சுருக்கேன் நான். ஓகேவா? ஓகே, இப்போது பெருக்கி போட்டாச்சு. அப்போது பாருங்கள், ஏழு பை நாலு இன்ட்டு எக்ஸ், அப்போ ஏழு பை நாலு எக்ஸ் கிளியரா? இங்கே போட்டாச்சு. கரெக்டாக? இங்கே வட்டி போடணும். வட்டி கொடுத்துருக்காங்களா? இல்லை. என்னென்ன கொடுத்துருக்காங்க, அசலும் மொத்த தொகையும் கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன பண்ணலாம், நம்ம வட்டி கண்டுபிடிக்கலாம். அப்போ இது ரெண்டையும் கழிச்சிட்டா நம்மளுக்கு வட்டி. கிளியராக புரிஞ்சுதா? ஓகே, இப்போ ரெண்டையும் கழிச்சு பார்த்தா நம்மளுக்கு ஆறாயிரத்தி நானூற்றி நாற்பது. அப்போ இந்த இடத்துல எவ்வளோ போடலாம், ஆறாயிரத்தி நானூற்றி நாற்பது நம்ம போட்டுடலாம். இப்போ நான் எப்படி அடிக்கணும்னு நான் சொல்லிட்டேன், கிராஸாக அடிக்கக்கூடாது, ஸ்ட்ரெயிட்டாக தான் அடிக்கணும். நான் ஆல்ரெடி அதுக்காக மறுபடியும் மறுபடியும் அழுத்தி சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி பார்ட்டை பாருங்கள், பார்த்துட்டு இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் நான் சொல்கிறேன் நான். ஓகே, இப்போ நம்ம அடிக்கலாமா பாருங்கள், கிராஸாக மட்டும் அடிச்சிடக்கூடாது. ஓகே, இந்த ரெண்டு ஜீரோக்கு இந்த ரெண்டு ஜீரோ அடிச்சலாமா?
இப்படி இந்த ரெண்டு ஜீரோக்கு இந்த ரெண்டு ஜீரோ அடிச்சிடலாம். இது ரெண்டையும் அடிக்கலாம்ல. பாருங்கள், இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ அடிச்சிடலாம். மறுபடியும் இது ரெண்டால் அடிக்கலாம். பாருங்கள், இதில் இருபத்தி மூணு ரெண்டு இருக்கும். இங்கே பாருங்கள், மூணு ரெண்டு ஆறு, இங்கே ஈ ரெண்டு நாலு, ஈ ரெண்டு நாலு, முந்நூற்றி இருபத்தி ரெண்டு இருக்கும். அடுத்து இருபத்தி மூணாவது வாய்ப்பாடு தெரியல சார் அப்படின்னு நினைக்காதீங்க. இருபத்தி எந்த வாய்ப்பாடும் ஈஸியாக கண்டுபிடிச்சலாம். என்னென்னா இங்கே பாருங்கள், லாஸ்ட் டிஜிட்டை பார்க்கணும். இங்கே மூணு இருக்குது, இங்கே லாஸ்ட் டிஜிட் ரெண்டு இருக்குது. அப்போ மூணை எதால் பெருக்கினா ரெண்டில் முடியும், நாலால் பெருக்கினா தான் ரெண்டில் முடியும். அப்படின்னா ஒன்று ரெண்டாவது வாய்ப்பு, சரி நாலா நாலால் பெருக்கினா தான் ரெண்டில் முடியும். ஓகேவா? ஒன்று நாலாவது வாய்ப்பாடு இருக்கலாம், இல்லை பதினாலு, இருபத்தி நாலு, முப்பத்தி நாலு, இந்த வாய்ப்பாட்டில் தான் போகும். நான் பதினாலில் பெருக்கி பார்த்தேன், கரெக்டாக வந்துருச்சு. ஓகேவா? அப்போ ஒரு இருபத்தி மூணு இருபத்தி மூணு பதினாலு இருபத்தி மூணு முந்நூற்றி இருபத்தி ரெண்டுன்னு கிடச்சிரும். ஓகேவா? வேறு எதாவது அடிக்க முடியுமா? முடியாது. அப்போ என்ன நான் கிராஸாக பெருக்கிறணும். பாருங்கள், இங்கே ஒன்று இருக்கும், இங்கே செவன் பை ஃபோர் எக்ஸ் இருக்குது. இது ரெண்டு பேருக்கு என்ன கிடைக்கும்? செவன் பை ஃபோர் எக்ஸ். ஓகேவா? ஈக்குவல் டு இங்கே ஒன்று இருக்கும், இங்கே கிராஸில் என்ன இருக்குது? பதினாலு இருக்குது, பதினாலு. அப்போ எக்ஸ் is equal to என்ன கிடைக்கும்? பதினாலு இன்ட்டு ஏழு பை நாலு. சரி சரி நாலு பை ஏழு. இது என்ன ஆகும்? தலைகளாக மாறும்ல. அப்போ என்ன ஆகும்? நாலு மேலே போயிடும், ஏழு கீழே வந்துடும். அப்போ பாருங்கள், ஓர் ஏழு ஏழு, ஈரேழு பதினாலு. அப்போ ரெண்டுக்கு நாலு ஏழு எட்டு. அப்போ எத்தனை பர்சன்டேஜ்? எட்டு சதவீதம். கிளியராக புரிஞ்சுருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஓகே, அடுத்த கொஸ்டின் போகலாம் பாருங்கள். இதை பார்ப்போமா? சதீஷ்குமார் என்பவர் கடன் வழங்கும் நபரிடமிருந்து ரூபாய் ஐம்பத்தி ரெண்டாயிரத்தை ஒரு குறிப்பிட்ட தனி வட்டி விகிதத்தில் கடனாக பெற்றார். நான்கு ஆண்டுகள் கழித்து சதீஷ்குமார் எழுபத்தி ஒன்பதாயிரத்தி நாற்பதை மொத்த தொகையாக செலுத்தினார் எனில் வட்டி வீதம் என்ன அப்படின்றாங்க. ஓகே, எப்பயும் போல போட்டுடலாமா? இதில் நூறு பர்சன்டேஜ் ஐம்பத்தி ரெண்டாயிரம் கரெக்டா? இந்த இடத்துல என்ன ஒன்று வட்டி போடணும். ஓகேவா? அப்போ அசலையும் மொத்த தொகை அசலையும் மொத்த தொகையும் கழிச்சிடணும். ஸோ கழிச்ச அளவு இருபத்தி ஏழாயிரம் வருதா? இருபத்தி ஏழாயிரத்தி நாற்பது. ஓகேவா? இந்த இடத்துல வருடத்தையும் பர்சன்டேஜ் பெருக்கி போடணும். வருடம் நான்கு ஆண்டு, பர்சன்டேஜ் தெரியாது, அப்போ ஃபோர் எக்ஸ். கிளியரா? ஓகே, பாருங்கள், இந்த ரெண்டு ஜீரோ கழிச்சிடறேன், இந்த ரெண்டு ஜீரோ அடிச்சிடறேன். அதே மாதிரி இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ அடிச்சிடறேன். ஓகேவா? அடுத்து இது ரெண்டையும் நாலால் அடிக்கலாமா? இது ரெண்டையும் அடிக்கலாம்ல, கிராஸை மட்டும் தான் அடிக்கூடாதுன்னு சொல்லிப்பேன் நான். ஒரு நான்கு நாலு, இதில் ஆறு நான்கு இருபத்தி நான்கு, மீதி மூணு, ஏழு நான்கு இருபத்தி எட்டு, மீதி ரெண்டு, அடுத்து ஆறு நான்கு இருபத்தி நான்கு. ஓகேவா? அடுத்து இது ரெண்டையும் ரெண்டால் அடிக்கலாம். பாருங்கள், ரெண்டு ரெண்டு நாலு, மீதி ஒன்று, ஆறு ரெண்டு பன்னெண்டு, இங்கே மூணு ரெண்டு ஆறு, இங்கே பாருங்கள் மூணு ரெண்டு ஆறு, மீதி ஒன்று, எட்டு ரெண்டு பதினாறு, மறுபடியும் ரெண்டு இருக்கலாம். இதில் பதிமூணு ரெண்டு இருக்கும். ஓகேவா? அடுத்துங்க ஓ ரெண்டு ரெண்டு, மீதி ஒன்று, ஆறு ரெண்டு பன்னெண்டு, மீதி ஒன்று, ஒன்பது ரெண்டு பதினெட்டு. அடுத்து பதிமூணு இதை அடிக்கலாம்ல, ஒரு பதிமூணு பதிமூணு, பதிமூணு பதிமூணு நூற்றி அறுபத்தொம்போது. ஓகேவா? வேறு எதாவது அடிக்க முடியுமா? முடியாது. இப்போ கிராஸை பிரிக்கலாம். இங்கே எக்ஸ் இருக்கும், இங்கே ஒன்று இருக்குமா? அப்போ ஒன்று இன்ட்டு எக்ஸ் அளவு எக்ஸ் ஈக்குவல் டு இங்கே ஒன்று இருக்கும், இங்கே என்ன இருக்குது? பதிமூணு இருக்குது. ஒன்று இன்ட்டு பதிமூணு அளவு பதிமூணு. ஸோ இப்போ எத்தனை பர்சன்டேஜ்னா பதிமூணு பர்சன்டேஜ் அப்படின்னு கிடைக்கும். கிளியரா? ஓகே. ஸோ நெக்ஸ்ட் இந்த கொஸ்டின் ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டினுங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்குது. நம்ம ஸ்கூல் புக்கை ஃபைனலாக ஆன்சர் மட்டும் மாற்றி கொடுத்துருக்காங்க, மற்றபடி எல்லாமே ஓகே தான். பட் நம்ம ஸ்கூல் புக்கில் கொஞ்சம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போட்டு போகிற மாதிரி இருக்கும். இதை புரிஞ்சுக்கிட்டால் ரொம்ப ஈஸி, ரொம்ப ஈஸியாக ஷார்ட்கட்டாக டக்குன்னு போடுறான் பாருங்கள். ஒரு அசல் ஆண்டுக்கு பத்து சதவீதம் வட்டி விகிதத்தில் ஐந்து ஆண்டுகளில் ரூபாய் பத்தாயிரத்தி ஐநூறு ஐநூறுக்கு உயர் ஆக உயர்ந்தது எனில் அசலை காண்கன்றாங்க. என்னென்னா இதில் அசல் கேட்டிருக்காங்க, ஆனால் வட்டி கொடுக்கல. என்ன கொடுக்குறாங்க? மொத்த தொகை கொடுக்குறாங்க. ஆல்ரெடி பார்ட் ஒன்னில் நான் சொன்னேன், ஆக உயர்ந்ததுன்னு வந்தாலே அது என்னது? மொத்த தொகை. கிளியரா? ஓகேவே உங்களுக்கு கணக்கில் போயிடலாமா? பாருங்கள், இப்போ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். ஸோ என்ன கேட்டுறாங்க? அசல் கேட்டுருக்காங்க. அப்போ அசல் தான் தெரியாது, என்ன பண்ணலாம்? எக்ஸ். எது தெரியாதோ அவனுக்கு எக்ஸ் வைக்க சொல்லிட்டேன் நான். ஓகே, இந்த இடத்துல என்ன ஆகணுமோ வருடத்தையும் பர்சன்டேஜ் பெருக்கி போடுவோம். கரெக்ட் தானே? இந்த இடத்துல என்ன ஆகணும்? வருடத்தையும் பர்சன்டேஜ் பெருக்கி போடுவோம். ஓ வருடம் பார்த்தோன்னா அஞ்சு வருஷம், பர்சன்டேஜ் பார்த்தோன்னா பத்து. ஸோ இப்போ இது ரெண்டையும் பெருக்கினா ஐம்பது. இங்கே நான் ஐம்பது நான் போடுறேன். ஓகேவா? ஐம்பது. இந்த இடத்துல ஐம்பது தான், இது ஐநூறு கிடையாது, ஐம்பது. இந்த இடத்துல என்ன பண்ணணும்? இந்த இடத்துல வட்டி நம்ம போடணும். இங்கே வட்டி கொடுத்துருக்காங்களா? இல்லை. போன சம்மில் மொத்த தொகை கொடுத்துருந்தாங்க, அசலும் கொடுத்துருந்தாங்க. ரெண்டையும் கழிச்சா தான் நம்மளுக்கு வட்டி கிடச்சி. ஆனால் இந்த சம்மில் மொத்த தொகை கொடுக்கல, அசல் கொடுக்கல. சரி, மொத்த தொகை கொடுத்துருக்காங்க, அசல் கொடுக்கல. கிளியரா? அசல் கொடுத்தா தான் இது ரெண்டையும் கழிச்சா தான் வட்டி கிடைக்கும். கிளியரா? அப்போ நம்ம என்ன சார் பண்ணுறது அப்படின்னா, இந்த இடத்துல வட்டி தான் போடணும், ஆனால் வட்டி கண்டுபிடிக்க முடியாது. அந்த பட்சத்தில் மொத்த தொகையை நம்ம போட்டுக்குருவோம். பாருங்கள், மொத்த தொகை அளவு பத்தாயிரத்தி ஐநூறு. கிளியரா? ஓகே, நல்லா பாருங்கள். இங்கே அசல் அசல் பர்சன்டேஜ், இங்கே வட்டி வட்டி பர்சன்டேஜ் போடணும். ஆனால் இங்கே மொத்த தொகை இருக்குது. அப்போ இந்த பக்கம் என்ன பண்ணணும்? மொத்த தொகை பர்சன்டேஜ் போடணும் இந்த பக்கம். கரெக்டாக? கிளியராக புரிஞ்சுதா? இங்கே மொத்த தொகை இந்த பக்கம் ஏன்னா அது மொத்த தொகையை போட்டதால இந்த பக்கம் மொத்த தொகை பர்சன்டேஜ் போடணும். அப்போ மொத்த தொகை பர்சன்டேஜ் எவ்வளோ சார் அப்படின்னு பார்த்தோம்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அசல். கிளியர் தானே? வட்டி எத்தனை பர்சன்டேஜ்? அஞ்சு இன்ட்டு பத்து அஞ்சு ஐம்பது பர்சன்டேஜ் வட்டி. அப்போது அசலையும் வட்டியையும் கூட்டினா தான் மொத்த தொகை. அப்போ ரெண்டையும் கூட்டினாலும் நூற்றம்பது, நூற்றம்பது பர்சன்டேஜ் தான் எவ்வளவு இந்த மொத்த தொகை பத்தாயிரத்தி ஐநூறு. கிளியரா? அப்போது இந்த இடத்துல என்ன போடலாம்? நூற்றி ஐம்பது போடலாமா?
கிளியர் தானே? பாருங்கள், இங்கே வந்துட்டு இந்த ஸ்டெப் கண்டு பாருங்கள், நூற்றி ஐம்பது போடலாம். ஓகே, இப்போ நம்ம அடிக்கலாம். ஓகேவா? பாருங்கள், இது ரெண்டையும் ஃபஸ்ட் நம்ம அடிக்கலாமா? அடிக்கலாம். பாருங்கள், இந்த ஜீரோவுக்கு எயிட், இந்த ஜீரோவுக்கு இந்த ஜீரோ அடிச்சிடலாம். இது ரெண்டையும் அஞ்சால் அடிக்கலாம். இதில் மூணு அஞ்சு இருக்கும், இதில் ரெண்டு அஞ்சு இருபது அஞ்சு நூறு, அடுத்து ஓர் அஞ்சு அஞ்சு, மறுபடியும் மூணு அடிக்கலாம். ஒரு மூணு மூணு, இங்கே ஆறு மூணு பதினெட்டு, மீதி ரெண்டு ஏழு மூணு இருபத்தொன்று. வேறு எதாவது அடிக்க முடியுமா? முடியாது. இப்போ என்ன பண்ணலாம்? கிராஸாக பிரிக்கலாம். இங்கே ஒன்று இருக்கும், இங்கே எக்ஸ் இருக்குமா? ஒன்று இன்ட்டு எக்ஸ் அளவு எக்ஸு ஈக்குவல் டு நூறு இன்ட்டு அறுபத்தி ஏழு அளவு ஆறாயிரத்தி எழுநூறுன்னு கிடைக்கும். ஸோ அசல் வந்து பார்த்தோன்னா நம்மளுக்கு ஆறாயிரத்தி எழுநூறு அப்படின்னு கிடைக்கும். கிளியரா? ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்கள். பாட்ஷா என்பவர் ஒரு வங்கியிலிருந்து ஒரு குறிப்பிட்ட தனி வட்டி வீதத்தில் ரூபாய் எட்டாயிரத்தி ஐநூறை கடனாக பெற்றார். மூன்று ஆண்டுகள் கழித்து அவர் பதினோராயிரத்தி ஐம்பதை திரும்ப செலுத்தினார். செலுத்தி கடனை அடைத்தார். எனில் வட்டி வீதம் காண்க அப்படின்றாங்க. என்னென்னா இங்கே என்னென்ன கொடுக்குறாங்கன்னா, பாட்ஷான்ற ஒரு பேங்க்லேருந்து லோன் வாங்குறாரு. சரி, கடன் வாங்கலாம். எவ்வளவு? எட்டாயிரத்தி ஐநூறுரூவா வாங்குறாரு. மூணு வருஷத்துக்கு அப்புறம் எவ்வளோ கட்டி அடைக்கிறாரு? பதினோராயிரத்தி ஐம்பது ரூபா கட்டி அடைக்கிறார். அப்போ பதினோராயிரத்தி ஐம்பதுன்றது என்னது? இந்த இடத்துல மொத்த தொகை. கிளியர்? நான் கேள்வி என்ன கேட்டிருக்காங்கன்னா, என்ன கேட்டிருக்காங்க? வட்டி வீதம் கேட்டிருக்காங்க. ஓகேவா? அப்போ நூறு பர்சன்டேஜ் போடலாமா? நூறு பர்சன்டேஜா சார்? நூறு பர்சன்டேஜ் எவ்வளோனா எட்டாயிரத்தி ஐநூறு. கரெக்டாக? இந்த இடத்துல வருடத்தையும் பர்சன்டேஜ் பிரிக்கப்படணும். கரெக்ட் தானே? அப்போது மூணு வருஷம் பர்சன்டேஜ் தெரியாது எக்ஸ். அப்போ இந்த இடத்துல என்ன பண்ணலாம்? Three X. இங்கே வட்டி மொத்த தொகையும் அசலையும் கழிச்சிட்டுன்னா கிடைக்கும், வட்டி கிடைக்கும். ஸோ வட்டி வந்து பாருங்கள் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது. ஓகே, போட்டிங்களாமா? பாருங்கள், இந்த ஜீரோ இந்த ஜீரோ அடிச்சிடலாம், இந்த ஜீரோ இந்த ஜீரோ அடிச்சிடலாம். கிளியரா? அடுத்து இரண்டு அஞ்சாறு அடிக்கலாமா? எண்பத்தஞ்சையும் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பதையும் பாருங்கள். இதில் ஓரஞ்சு அஞ்சு, மீதி மூணு, ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சு. கரெக்டா? இதில் ஐயஞ்சு இருபத்தஞ்சு, ஓரஞ்சு அஞ்சு, இதில் ஜீரோ. அதேமாதிரி மூணையும் ஐம்பத்தி ஒன்றையும் அடிக்கலாம். பாருங்கள், ஒரு மூணு மூணு, இதில் ஒரு மூணு மூணு, மீதி ரெண்டு, ஏழு மூணு இருபத்தொன்று, இங்கே ஜீரோ. அடுத்து இது ரெண்டையும் அடிக்கலாமா? ஏழு நூற்றி எழுபது கிராஸாக மட்டும் தான் அடிக்க சொல்கிறேன், அடிக்கக்கூடாதுன்னு சொல்கிறேன். ஒரு பதினேழு பதினேழு பத்து பதினேழு. இப்போ வேறு எதாவது அடிக்க முடியுமா? முடியாது. அப்போ கிராஸாக பிரிக்கலாமா? பாருங்கள், one into X X equal to one into பத்து அளவு பத்து. அப்போ எத்தனை பர்சன்டேஜ்? பத்து பர்சன்டேஜ். கிளியரா? ஓகே, அடுத்து இதில் பாருங்கள், ஆண்டுக்கு பதிமூணு சதவீதம் வட்டி விகிதத்தில் ஒரு தொகை ரூபாய் பதினாறாயிரத்தி ஐநூறிலிருந்து எத்தனை ஆண்டுகளில் ரூபாய் இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாக உயரும் அப்படின்றாங்க. இதில் வருடம் கேட்டிருக்காங்க. ஆனால் ஒரு தொகை எவ்வளவு? பதினாறாயிரத்தி ஐநூறு அசல் கொடுத்துட்டாங்க. ஆக உயரும்னா என்னது? அது மொத்த தொகை. அப்போது அசலையும் மொத்த தொகையும் கழிச்சா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? வட்டி கிடைக்கும். ஸோ கழிச்சு பார்த்தா எவ்வளோ கிடைக்குது? ஆறாயிரத்தி நானூற்றி முப்பத்தைந்துன்னு கிடைக்குது. ஓகேவா? ஓகே, இப்போது நூறு பர்சன்டேஜ் எவ்வளோ அசல்? எவ்வளவு? நூறு பர்சன்டேஜ் பதினாறாயிரத்தி ஐநூறு.
கிளியரா? இந்த இடத்துல வருடத்தையும் பர்சன்டேஜ் பெருக்கணும். ஸோ பதிமூணு பர்சன்டேஜ் வருடம் என்னன்னு தெரியாது, எக்ஸ் வச்சுக்கலாமா? அப்போ பதிமூணு எக்ஸு. சரியா? இங்கே வட்டி வட்டி அளவு ஆறாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஐந்து. ஓகே, அப்போ பாருங்கள் ஜீரோ ஜீரோ அடிச்சுக்கலாம். ஓகே பாருங்கள், இதில் ரெண்டு ஜீரோ, இதில் ரெண்டு ஜீரோ அடிச்சுக்கலாம். அடுத்து இது ரெண்டையும் அஞ்சாறு அடிக்கலாம். மூவஞ்சு பதினஞ்சு, மீதி ஒன்று, மூவஞ்சு பதினஞ்சு. இங்கே ஓரஞ்சு அஞ்சு, மீதி ஒன்று, ரெண்டு அஞ்சு பத்து, மீதி நாலு, எட்டு அஞ்சு நாற்பது, மீதி மூணு, ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சு. மறுபடியும் என்ன பண்ணலாம்? மூணாவது அடிக்கலாம். இதில் பதினோரு மூணு இருக்கும், இதில் நா மூணு பன்னெண்டு, இங்கே இரு மூணு ஆறு, மீதி ரெண்டு ஒன்பத்தி மூணு இருபத்தி ஏழு. மறுபடியும் இது ரெண்டு பதினொன்றால் அடிக்கலாம். ஒரு பதினொன்று பதினொன்று, இங்கே மூணு பதினொன்று முப்பத்தி மூணு, மீதி அளவுக்கு ஒன்பது இருக்குது, இதில் ஒன்பது பதினொன்று இருக்கும். அடுத்து இது ரெண்டு அடிக்கலாமா? பாருங்கள், ஒரு பதிமூணு பதிமூணு, மூணு பதிமூணு முப்பத்தொம்போது. வேறு எதாவது அடிக்க முடியுமா? முடியாது. கிராஸை பிரிக்கலாமா? பாருங்கள், இங்கே ஒன்று இருக்கும், இங்கே எக்ஸ் இருக்கும். இது ரெண்டு பேருக்குனால எக்ஸ் ஈக்குவல் டு இங்கே ஒன்று இருக்கும், இங்கே மூணு இருக்கும். அப்போ இந்த அளவு மூணு. ஸோ இப்போ எத்தனை வருஷம்னா மூன்று ஆண்டுகள். So answer B is correct. கிளியராக புரிஞ்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏதாவது டவுட்னா கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். ஓகே, இதில் பாருங்கள், கடனாக வழங்கப்பட்ட அசல் நாற்பத்தி எட்டாயிரத்துக்கு இரண்டு ஆண்டுக்கு மூன்று மாத காலத்திற்கு பின் தனிவட்டி மூலம் பெறப்பட்ட மொத்த தொகை ஐம்பத்தி ஐயாயிரத்தி ஐநூற்றி அறுபதாக இருந்தது எனில் வட்டி வீதம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. என்னென்னா இங்கே என்னென்ன கொடுத்துறாங்க? வருடம் வந்து பார்த்தோன்னா மாதத்தில் கொடுத்துறாங்க. வருடம் வந்து எப்படி கொடுத்துறாங்க? மாதம். அப்போ என்ன சொல்கிறீங்க? பன்னெண்டால் வகுத்துடணும். கரெக்டு தானே? பன்னெண்டால் நம்ம வகுத்துட போகிறோம். அப்போ பாருங்கள், ரெண்டு ஆண்டு மூன்று மாதம். அப்போ மூணு மட்டும் என்ன பண்ணலாம்? பன்னெண்டால் வகுத்துடலாமா? பன்னெண்டால் வகுத்துலாமா? பாருங்கள், ஒரு மூணு மூணு, நான் மூணு பன்னெண்டு. அப்போ இது எப்படி எழுதலாம்னா ரெண்டு ஆண்டு ஒன்று பை நாலு வருடம். ஓகே, இப்போ கலப்பு பின்னமாக இருக்குது. பின்னமாக மாற்றணும்னா இதை வச்சு இங்கே பெருக்கி மேலே நம்ம கூட்டிக்கிறலாம். அப்போ இரண்டாங்க எட்டு, எட்டு ஒன்று அளவு ஒன்பது பை நான்குன்னு கிடைக்கும். ஸோ இப்போ வருடம் ஒன்பது பை நாலு வருடம். கிளியரா? இங்கே நான் எழுதியிருக்கேன் ஒன்பது பை நாலு வருடம். ஓகே, இப்போ நம்ம கணக்கில் போயிடலாம். இப்போது இது ரெண்டையும் அசல், சரி அசல் கொடுத்துட்டாங்க, மொத்த தொகையை கொடுத்துட்டாங்க. இது ரெண்டையும் கழிச்சா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? வட்டியும் கிடைக்கும். அப்போ இது ரெண்டையும் கழிச்சு பார்த்தா நம்மளுக்கு ஏழாயிரத்தி ஐநூற்றி அறுபது நம்மளுக்கு கிடைக்கும். கிளியரா? ஓகே, இப்போ நம்மளுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எவ்வளவு? நாற்பத்தி எட்டாயிரம். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எவ்வளவு? நாற்பத்தி எட்டாயிரம். ஓகே, இந்த இடத்துல வருடத்தையும் பர்சன்டேஜ் பெருக்கணும். வருடம் பார்த்தீங்கன்னா ஒன்பது பை நாலு வருடம். பர்சன்டேஜ் தான் கேட்டிருக்காங்க. அப்போ அது தெரியாது எக்ஸ்னு வச்சுக்கலாமா? அப்போ ஒன்பது பை நாலு எக்ஸ்னு வச்சுக்கலாமா? கிளியரா? இங்கே வட்டி போடணுமா? வட்டி நம்ம கொடுத்துட்டாங்க எவ்வளவு? ஏழாயிரத்தி ஐநூற்றி அறுபது. இப்போ அதை நம்ம அடிக்கலாம். பாருங்கள், இங்கே ரெண்டு ஜீரோ, இந்த ரெண்டு ஜீரோ அடிச்சிடறேன். இது ரெண்டு அடிக்கலாம்ல? இந்த ஜீரோவுக்கு இந்த ஜீரோ. அடுத்து நாலால் அடிக்கலாம். இதில் பாருங்கள், ஒரு நாங்க நாலு, இரு நாங்க எட்டு, இதில் ஒரு நாங்க நாலு, மீதி மூணு. சரியா? எட்டு நாங்க முப்பத்தி ரெண்டு, மீதி மூணு, ஒன்பது நாங்க முப்பத்தி ஆறு. மறுபடியும் நாலாம் மூணால் அடிக்கலாம்.
நான் மூணு பன்னெண்டு, இங்கே பாருங்கள் ஆறு மூணு பதினெட்டு, இங்கே மும்மூணு ஒன்பது. இப்போ வேறு எதாவது அடிக்க முடியுமா? முடியாது. இப்போ கிராஸை பெருக்கிடலாமா? கிராஸில் பாருங்க இங்கே நாலு இருக்கும், இங்கே ஒன்பது பை ஃபோர் ஒன்பது பை நாலு எக்ஸ் இருக்கும். இப்போ இது ரெண்டு இப்போ இருக்குன்னா ஒன்பது பை நாலு எக்ஸு இன்ட்டு நாலு ஈக்குவல் டு, ஓகேவா? இங்கே ஒன்று இருக்கும், இங்கே அறுபத்தி மூணு இருக்கும். அப்போ ஒன்று இன்ட்டு அறுபத்தி மூணு அறுபத்தி மூணு. இப்போ இந்த நாலு நாலு கேன்சல் ஆயிரும். இங்கே எவ்வளோ இருக்கும்? ஒன்பது எக்ஸ் மட்டும்தான் இருக்கும். அப்போ எக்ஸ் மட்டும் வேணும்னா இந்த பக்கம் என்ன இருக்குது? அறுபத்தி மூணு இருக்குது. இந்த ஒன்பது கொஞ்சம் நாங்கள் தலைகீழாக மாறும். அப்போ ஒன்பது ஒன்பது ஏழு ஒன்பது அறுபத்தி மூணு. அப்போ எத்தனை பர்சன்டேஜ்? ஏழு பர்சன்டேஜ் நம்மளுக்கு கிடைக்கும். கிளியரா? ஓகே, அடுத்த கொஸ்டின் போலாமா? பாருங்கள், இதுவுமே கேட்டிருக்காங்க, பார்ப்போம். ரியா என்பவர் மகிழுந்து வாங்குவதற்காக ரூபாய் பதினைந்தாயிரத்தை பத்து சதவீதம் வட்டி தனி வட்டி தனி வட்டி என்ற வீதத்தில் கடனாக பெற்றார். அவர் ஒன்பதாயிரத்தை கடனை முடிக்கும் தருவாயில் வட்டியாக செலுத்தினார் எனில் கடனை பயன்படுத்திய காலத்தை கணக்கிடுக அப்படின்றாங்க. என்னன்னா, ரியான்றவங்க பதினஞ்சாயிரத்துக்கு ஒரு கார் வாங்குறாங்க பத்து பர்சன்டேஜ் வட்டி வீதத்தில், சரியா? அப்படி பத்து பர்சன்டேஜ் வட்டி வீதத்தில் வாங்கும்பொழுது ஒன்பதாயிரம் ரூபாய் எப்படி வட்டியாக கட்டிட்டார்? கிளியராக ஒன்பதாயிரம் ரூபாய் வட்டியாக கட்டிட்டார். அப்படின்னா அது எத்தனை வருஷம் ஆச்சுன்னு கேட்குறாங்க. எத்தனை வருஷத்தில் அந்த ஒன்பதாயிரம் கட்டியிருப்பார் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ நம்ம போடலாமா? பாருங்கள், hundred percentage. So hundred percentage எவ்வளோ? அசல் பதினஞ்சாயிரம். ஓகே, இந்த இடத்துல வருடத்தையும் பர்சன்டேஜ் இப்போ இருக்கணும். ஸோ பத்து பர்சன்டேஜ் வருடம் என்னென்னு தெரியாது, சரியா? கா காலம் என்னென்னு தெரியாது. அப்போ எக்ஸ் வச்சுக்கலாம். அப்போ இந்த இடத்துல என்ன அது பத்து எக்ஸ். கீழே இங்கே வட்டி கொடுத்துறாங்க எவ்வளோ? ஒன்பதாயிரம். கடனை அடைக்கும் தருவாயில் ஒன்பதாயிரம் வட்டியாக கட்டுறார். இப்போ நம்ம அடிக்கலாமா? பாருங்கள், இந்த மூணு ஜீரோ இந்த மூணு ஜீரோ அடிச்சலாமா? ஓகே, அதேமாதிரி பத்து நூறு அடிக்கலாமா? பத்துல இந்த ஜீரோ இந்த ஜீரோ அடிச்சலாம். அடுத்து பத்து பதினஞ்சு அடிக்கலாம். இதில் ரெண்டு அஞ்சு பத்து, இதில் மூவஞ்சு பதினஞ்சு. இப்போ மூணு ஒன்பது அடிக்கலாமா? ஒரு மூணு மூணு மும்மூணு ஒன்பது. வேறு எதாவது அடிக்க முடியுமா? முடியாது. அப்போ கிராஸை பிரிக்கலாமா? இங்கே ஒன்று இருக்கும், இங்கே கிராஸில் எக்ஸ் இருக்கும். அப்போ ஒன்று எக்ஸ் அளவு எக்ஸ் ஈக்குவல் டு இங்கே ரெண்டு இருக்கும், இங்கே மூணு இருக்கும், இ மூணு ஆறு. ஸோ இப்போ எத்தனை வருஷம்? ஆறு வருஷம். அவ்வளோதான். கிளியராக புரிஞ்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன். சரி, நெக்ஸ்ட் அடுத்து பாருங்கள், இதுவுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின், அடிக்கடி கேட்குற கொஸ்டின் தான் இது. கிளியரா? ஏன்னா அடிக்கடி கேட்குறாங்க, இது நிறைய தடவை கேட்டுருக்காங்க, ஒரு தடவை கேட்கல, நிறைய தடவை கேட்டிருக்காங்க இந்த கொஸ்டின். ஓகேவா? பாருங்கள், ஒரு தொகையை ஒரு குறிப்பிட்ட தனி வட்டி விகிதத்தில் இரண்டு ஆண்டுகளில் ரூபாய் ஆறாயிரத்தி இருநூறாகவும் மூன்று ஆண்டுகளில் ரூபாய் ஆறாயிரத்தி எட்நூறாகவும் உயர்கிறது எனில் அசல் மற்றும் வட்டி விகிதத்தை காண்க அப்படின்றாங்க. என்னன்னா ரெண்டு வருஷத்துல ஆறாயிரத்தி இரநூறா மாறுது. அதேமாதிரி மூணு வருஷத்தில் ஆறாயிரத்தி எட்நூறா மாறுது. இப்போ ஆல்ரெடி நம்ம சொன்னதான் என்னென்னா ஆக உயர்கிறது இந்த மாதிரி வந்தால் எப்படி ஆக உயர்கிறது மாறுகிறதுன்னு வந்தால் அது என்னது? மொத்த தொகையை நான் சொன்னேன் நான். அப்போது இரண்டு ஆண்டுகளுக்கான மொத்த தொகை ஆறாயிரத்தி இரநூறு, மூன்று ஆண்டுகளுக்கான மொத்த தொகை ஆறாயிரத்தி எட்நூறு. அப்போ ரெண்டு மொத்த தொகையை கொடுத்துருக்காங்க. ரெண்டு மொத்த தொகையும் கொடுத்தா கவனிங்க, மூன்று ஆண்டு மொத்த தொகையிலிருந்து இரண்டு ஆண்டு மொத்த தொகையை கழிச்சா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? ஒரு ஆண்டு வட்டி கிடைக்கும். கிளியராக புரிஞ்சுதா? அப்போ இது ரெண்டையும் நான் கழிச்சு பார்த்தா எனக்கு என்ன என்ன கிடைக்குது? அறுநூறுபா வட்டி கிடைக்குது. இப்போது இந்த நல்லா கவனிச்சுங்க, அறநூறுபா வட்டி. ஓகேவா? இது எத்தனை? ஒரு வருஷ வட்டி. இப்போது இந்த அறநூறை நான் ரெண்டால் மல்டிபிள் பண்ணால் எனக்கு என்ன கிடைக்கும்? ஆயிரத்தி இரநூறுன்னு கிடைக்கும். இந்த ஆயிரத்தி இரநூறு வந்து என்னது? ரெண்டு வருட வட்டி. ஆமாம் தானே? ஒரு வருஷத்துக்கு அறநூறுவானா ரெண்டு வருஷத்துக்கு ஆயிரத்தி இரநூறுபா. ஓகே, இது நல்லா கவனிங்க. ரெண்டு வருட மொத்த தொகை எவ்வளவு? ஆறாயிரத்தி இரநூறு. ஆறாயிரத்தி இரநூறு. இந்த ரெண்டு வருட மொத்த தொகையில் ரெண்டு வருட வட்டியை கழிச்சா அசல் கிடைக்குமா? கிளியர் தானே? ஓகே, அப்போ ரெண்டு வருட வட்டி எவ்வளவு? ஆயிரத்தி இரநூறு. அப்போ ஆயிரத்தி இரநூறு நான் கழிச்சிட்டா எனக்கு என்ன கிடைக்கும்? அசல் ஐயாயிரம் ரூபான்னு கிடைக்கும். கிளியராக புரிஞ்சுதா? ரெண்டு வருட மொத்த தொகையிலிருந்து ரெண்டு வருட வட்டியை கழிச்சா என்ன கிடைக்கும்? அசல் கிடைக்கும். அப்போ அசல் அளவு ஐயாயிரம் ரூபா. கிளியரா? ஓகே, இப்போ நம்ம அசல் கண்டுபிடிச்சாச்சு ஃபர்ஸ்ட் ஒனுக்கு. அடுத்து என்ன கேட்டாங்க? வட்டி வீதம் கேட்குறாங்க. அப்போது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எவ்வளோ கண்டுபிடிச்சாச்சுல, ஐயாயிரம் ரூபா. ஓகேவா? ஸோ வட்டி வீதம் என்னென்னு தெரியாது, எக்ஸு. ஆனால் நான் என்ன பண்ண போகிறேன், ஏதாவது ஒரு வட்டி இந்த பக்கம் வட்டி போடணும்ல, ஏதாவது ஒரு வட்டி எடுக்க பார்க்குறேன். நான் ஆயிரத்தி இரநூறு எடுத்துக்கலாமா? ஆயிரத்தி இரநூறு தான் நம்ம எடுத்தோம் ரெண்டு வருஷத்துக்கு. அப்போது இங்கே நான் ஒன்று வருடத்தையும் பர்சன்டேஜ் பெருக்கணும்னா இங்கே என்ன ஒன்று டூ எக்ஸ் போடணுமா? கீழே தானே, ஏன்னா ரெண்டு வருஷம்ல. ஓகே, அப்போ மூணு வருடம் வட்டி எடுத்தால் மூணு எக்ஸ் போடணும். ஓகேவா? பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம ஜீரோவில் அடிச்சுக்குவோம். இந்த ரெண்டு ஜீரோ, இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல், இந்த ஜீரோ, இந்த ஜீரோ கேன்சல். அடுத்து இது ரெண்டு அஞ்சாறு அடிக்கலாம். ஓரஞ்சு அஞ்சு, இங்கே ரெண்டு அஞ்சு பத்து, மீதி ரெண்டு நாலு அஞ்சு இருபது. அடுத்து இது ரெண்டு அடிக்கலாம். ஓரண்டு ரெண்டு பன்னெண்டு ரெண்டு இருபத்தி நாலு. வேறு எதுவும் அடிக்க முடியாது. அப்போ கிராஸை பிரிக்கலாமா? பாருங்கள், இங்கே ஒன்று இருக்குமா, இங்கே எக்ஸ் இருக்குமா? ஒன்று இன்ட்டு எக்ஸ் எவ்வளவு? எக்ஸ் ஈக்குவல் டு ஒன்று இன்ட்டு பன்னெண்டு எவ்வளவு? பன்னெண்டு. அப்போ எத்தனை பர்சன்டேஜ்? அந்த அசல் ஐயாயிரம், பன்னெண்டு பர்சன்டேஜ். கிளியரா? ஓகே. ஸோ அடுத்து பாருங்கள், இதில் பாருங்கள், மூவாயிரம் அசலுக்கு ஆண்டுக்கு எட்டு சதவீதம் என வழங்கப்படும் தனி வட்டியானது நாலாயிரம் அசலுக்கு ஆண்டுக்கு பன்னெண்டு சதவீதம் என நான்கு ஆண்டுகளுக்கு தனி வட்டிக்கு நிகராகும் காலம் என்ன? அதாவது மூவாயிரம் ரூபா அசல் எடுத்தோம்னா எட்டு பர்சன்டேஜில் கொடுத்தா ஒரு தனி வட்டி கிடைக்கும். அந்த தனி வட்டி எதுக்கு ஈக்குவலாக இருக்குன்னா நாலாயிரரூபா அசலுக்கு பன்னெண்டு பர்சன்டேஜில் நாலு வருஷத்துக்கு கொடுக்கறதுக்கு ஈக்குவலாக இருக்குன்றாங்க. அப்படின்னா அதனுடைய வருடம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. வேறு எதுவுமே கிடையாது. கிளியரா? பாருங்களேன், இது மூவாயிரம், இன்ட்டு எட்டு பர்சன்டேஜ். இல்லைனா இந்த பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட் ஃபார்முலாவே போட்டுக்கோங்க. இந்த ஒரே ஒரு கணக்கு மட்டும் தான் நான் ஃபார்முலா யூஸ் பண்ணியிருப்பேன். ஏன்னா இது ஷார்ட்கட்டாக போடணும்னு நான் சொல்லலாம், அது மொட்டை ஷார்ட்கட்டாக இருக்கும், அதாவது ஞாபகம் வச்சு போகிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஓகே, அதாவது இதுக்கான ஷார்ட்கட் போடும்போது மட்டும்தான். இதுக்கு முன்னாடி நடந்த ஷார்ட்கட் தான் ரொம்ப ஈஸி. அப்போ இதுக்கு என்ன பண்ணலாம்? ஃபஸ்ட் ஒன்று B N R by hundred, B one B N N one R one divide by hundred. அதேமாதிரி ரெண்டாவது ரெண்டாவது பிரின்சிபல், ரெண்டாவது நம்பர் ஆஃப் இயர்ஸ், ரெண்டாவது ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். இதில் நம்ம அப்ளை பண்ணிட்டா நமக்கு என்ன கிடைக்கும்? டைரெக்டாக என்ன வரும்னு கிடைக்கும். ஓகேவா? அப்போ நான் அப்ளை பண்ணிட்டேன் பாருங்களேன். இது பி ஒன், இது ஆர் ஒன், என் ஒன் என்னென்னு தெரியாது. அப்போது பி ஒன் அளவு மூவாயிரம், என் ஒன் தெரியாது, ஏன்னா ரெண்டு வருடம் தானே தெரியாது. அப்போ எக்ஸ்னு வச்சுக்கலாமா? Into R one, R one அளவு எட்டு divided by hundred equal to இது பி டூ, பி டூ அளவு நாலாயிரம், கரெக்டாக? என் டூ, என் டூன்றது வருடம் எவ்வளவு? நாலு. அடுத்து ஆர் டூ, ஆர் டூ எவ்வளவு? பன்னெண்டு டிவைடட் பை ஹண்ட்ரட். கிளியரா? இப்போது என்ன பண்ணலாம்? பொதுவாக இருக்கிறத அடிச்சுக்கலாம். இந்த ரெண்டு ஜீரோ, இந்த ரெண்டு ஜீரோ, நூறு நூறு அடிச்சுக்கலாமா? அதேமாரி இங்கே மூணு ஜீரோ இருக்குது, இங்கே மூணு ஜீரோ அடிச்சுக்கலாமா? கிளியரா? இந்த மூணையும் பன்னெண்டே அடிக்கலாமா? பாருங்கள், ஒரு மூணு மூணு, நாலு மூணு பன்னெண்டு. இந்த நாலையும் எட்டு அடிக்கலாம். ஒரு நாலு நாலு, இரு நான்கு எட்டு. மறுபடியும் ரெண்டையும் நாலு அடிக்கலாம். ஒரு நாலு நாலு, இரு, சரி, ஓ ரெண்டு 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 நாலு. வேறு எதாவது அடிக்க முடியுமா? முடியாது. அப்போ இது ரெண்டு பெருக்கலாமா? அப்போ இந்த பக்கம் என்ன கிடைக்கும்? எக்ஸ் மட்டும் தான் இருக்குமா? இந்த பக்கம் என்ன இருக்கும்? எக்ஸ் மட்டும் தான் இருக்கும். ஈக்குவல் டு நாலு இன்ட்டு ரெண்டு அளவு எட்டு. அப்போது எத்தனை வருஷம்? எட்டு வருடங்கள் ஆகும். கிளியரா? ஓகே, அடுத்து ஸோ இது வந்து பார்த்தோன்னா பத்தொன்பதாவது கொஷின். இந்த பத்தொன்பதாவது கொஷின் ஏன்னா கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு எனக்குமே. ஏன்னா ஃப்ரீ டயத்தை தான் என்னோடய கிளாஸ் எடுக்க முடியுது. இப்போ நான் எடுத்துக்கிறது பார்த்தோன்னா நைட்டு ஒரு மணி, கரெக்டுங்களா? சரி, ஓகே. ஸோ பேலன்ஸ் கிளாஸ் ஏன்னா நான் தூங்கணும், நானும் ரெஸ்ட் எடுக்கணும். ஸோ நாளைக்கு கிளாஸுக்கு போகணும். ஸோ அதனால் பேலன்ஸ் கொஷினை நம்ம அடுத்த கிளாஸில் நம்ம பார்ப்போம். ஓகே, ஸோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், நோட்ஸ் எடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.